அண்ணாமலையாருக்கு அரோகரா. கார்த்திகை தீபம் 3/12/2025. கார்த்திகை மாதம் அற்புதமான மாதம். தமிழ் மாதங்களில் எட்டாவதாக வருகின்ற மாதம். நாம் எட்ட வேண்டிய இலக்கு எது என்பதை காட்டும் மாதம். வழிகாட்டும் மாதமாக இருப்பதால் தான் விளக்கு ஏற்றி கொண்டாடுகின்றோம். விளக்குதானே வழிகாட்டும். அகையிருள் புற இருள் இரண்டையும் நீக்கி ஆன்மீக வழியை காட்டும் அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்தின் மிக சிறப்பான பண்டிகைதான் கார்த்திகை தீபத் திருநாள். இந்த கார்த்திகை தீபத் திருநாள் எதற்காக கொண்டாடப்படுகின்றது? திருவண்ணாமலையில் மட்டும் இது சிறப்பாக கொண்டாடப்படுவது ஏன்? அந்த தலத்தின் முக்கியத்துவம் என்ன? கார்த்திகை தீபம் சைவர்களுக்கு மட்டும் உரிய பண்டிகையா? வைணவர்களும் கொண்டாடுகிறார்களா? இப்படி பல கேள்விகளுக்கு விடையை காண்போமா? பேர் காரணம். கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களைக் கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலம் ஆகும். காந்தாள் பூக்கள் அதிகம் மலரும் மாதம். ஆதலால் இம்மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றது. கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இவ்விழா திரு கார்த்திகை என்றும் தீபத் திருவிழா என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. கடும் தவம் மேற்கொண்ட அன்னை பார்வதி தேவி கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில்தான் இறைவனது இடப்பாகத்தை பெற்றாள். அப்படி ஈசன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்த தலம் திருவண்ணாமலை என்கிறது அருணாச்சல புராணம். வேறு காரணங்கள். இந்த நாள் ஜோதி பிளம்பாய் சிவபெருமான் காட்சியளித்த நாளாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாகவும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. மகாபலி சக்கரவர்த்தி ஆணவத்தால் உடலில் பெற்ற புண்கள் குணமாக நெய் தீபம் ஏற்றி வந்தார். கார்த்திகை தீபத்தன்று நெய் தீபம் ஏற்றிய போது மகாபலியின் புண்கள் குணமாகின. அது முதல் திருக்கார்த்திகை அன்று தீபம் ஏற்றும் வழக்கம் ஏற்பட்டதாகவும் கருதப்படுகிறது. கார்த்திகை மாதத்தின் 30 நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவவிஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் விளக்குகின்றன. கார்த்திகை மாதம் தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபமேற்ற வேண்டும். அன்று உபவாசம் இருந்து மாலை கார்த்திகை தீபம் ஏற்றிய பின் உணவருந்த வேண்டும். சுவாமிக்கு நிவேதனமாக கார்த்திகை பொறி படைக்க வேண்டும். தூய்மையுடைய நற்பொரியும் தேங்காயும் வெல்லத்தையும் கலந்து பொறி உருண்டையாக செய்து திரு கார்த்திகை தீபத்தன்று இறைவனுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது மயூர கஷேத்திர புராணம். வானியல் சிறப்பு. ஜோதிட ரீதியாக பார்த்தால் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் மாதம்தான் கார்த்திகை மாதம். சூரியனின் கதியை இரண்டு விதமாக சொல்லலாம்.
ஒளிகாட்டும்
தீபம். வசிஸ்ரவஸ் ஒரு யாகத்தின் நிறைவில் தானம் கொடுத்து கொண்டிருந்தார். நசிகேதன் பல கேள்விகளை அவரிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். தந்தையே, தன்னை யாருக்காவது தானமாக தரப்போகிறீர்களா என்று கேட்க கோபத்தில் தந்தை, ஆமாம், உன்னை யமனுக்கு தரப்போகிறேன் என்று சொல்ல நசிகேதன் யமனுலகம் சென்றான்.
உன்
உடலோடு யமதர்மனிடம் ஏராளமான கேள்விகளை கேட்டான். பல வரங்களையும் நீண்ட ஆயுளையும் பெற்று திரும்பினான். பூலோகத்திலிருந்து யமனுலகு செல்லும் உயிர்கள் பல இருட்டில் பாதை தெரியாமல் தத்தளிப்பதை பார்த்தான் நசிகேதன். இவர்களுக்கு வெளிச்சம் இருந்தால் சுகமாக இருக்குமே என்று நினைத்தான். எண்ணம் செயலாகியது.
கார்த்திகை மாதத்தில் திரு கார்த்திகைக்கு முன்பாக வரும் பரணி நட்சத்திரத்தன்று யார் வீடுகளில் விளக்கேற்றி வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டை சேர்ந்தவர்களுக்கு வெளிச்சம் தெரியும். அது மட்டுமல்ல, கார்த்திகை தீபத் திருநாளன்று சொக்கப்பனை எரித்தால் அனைத்து உயிர்களுக்கும் வெளிச்சம் கிடைக்கும். அன்று முதல் பரணி தீபம் எங்கும் ஏற்றப்பட்டது. சொக்கப்பனை தரும் ஒளி. அதோடு சக உயிர்களின் நன்மைக்காக சொக்கப்பனை கொளுத்தும் வழக்கமும் வந்தது. உலக உயிரினங்கள் அனைத்துக்காகவும் மோட்ச தீபம் ஏற்றும் தினம் இது. உலக நன்மை வேண்டி தீபம் ஏற்றி வணங்குவது நம்மரபு. கார்த்திகை என்றாலே ஒளி என்று பொருள். கார்த்திகை தீபத்திற்கு இன்னொரு காரணமும் உண்டு. நான்முகன் தனது மனைவியான சரஸ்வதி தேவியை விட்டுவிட்டு தான் மட்டும் யாகம் ஒன்றை நடத்தினார். மனைவி இருக்கும்போது வைதிக காரியங்களை தனித்து செய்யக்கூடாது. தனது கணவன் தன்னை புறக்கணித்ததை எண்ணி கோபம் கொண்ட சரஸ்வதி தேவி யாகத்திற்கு தடையாக உலகெங்கும் இருளை பரவ செய்தாள். யாகம் தடைப்பட்டது. நான்முகன் செய்வதறியாது திகைத்தார். தனது தந்தையான திருமாலிடம் சென்று முறையிட்டார். ஜோதி வடிவாய் தோன்றிய பெருமாள். அன்று கார்த்திகை மாத பௌர்ணமி தினம். திருமால் உடனே தானே ஒரு ஜோதி பிளம்பாக உருமாறி நின்றார். அந்த பிரகாசத்தில் உலகமே ஒளிர்ந்தது. யாகம் நல்லபடியாக நிறைவேறியது. இந்த சம்பவம் நடந்தது காஞ்சிபுரத்தில் உள்ள தூப்புல் திருத்தலத்தில் விளக்கொளி பெருமாள் என்னும் திருநாமத்தோடு தீப பிரகாசராய் சேவை சாதிக்கிறார். பழைய கால பண்டிகை கார்த்திகை தீபம் என்பது இன்று நேற்று வந்த நூதன பண்டிகை அல்ல, மிக பழமையான பண்டிகை. கார்த்திகை விளக்கேடு என்பார்கள். கார்த்திகை தீப விழாவை பழந்தமிழர் சங்க காலம் தொட்டே வழிபட்டு வந்தனர். இவ்வுண்மையினை தொல் கார்த்திகை நாள் என்னும் திருஞான சம்பந்தரது பாடல் கூறும். தமிழ் இலக்கியங்களில் கார்த்திகை தீப விழாவினை பற்றிய செய்திகள் காணப்படுகின்றன. சிலப்பதிகாரம் கார்த்திகையை அழல் என்று கூறுகிறது. நீதி இலக்கியங்களில் ஒன்றான பழமொழி குன்றின் மேலிட்ட விளக்கு என்று கூறுவதும் இக்கார்த்திகை தீபத் திருவிழாவேயே. திருமால் கார்த்திகை மாதத்தில் கண் விழித்து எழுவதாக ஒரு செய்தியும் உண்டு. எனவே கார்த்திகை தீபம் வைணவ ஆகமப்படி எல்லா திருமால் ஆலயங்களிலும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் திருமங்கையாழ்வார் அவதார நாள் என்பது இன்னும் சிறப்பு. எங்கும் அகல் விளக்குகள். கார்த்திகை மாதத்தில் இல்லங்கள் தோறும் இருளை அகல செய்யும் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து கொண்டாடுவது வழக்கம். இதனை அகநானூறு, நற்றிணை உள்ளிட்ட சங்க இலக்கியங்கள் சிறப்பாக பாடியுள்ளன. பாண்டிய மன்னன் பெருங்கடுங்கோ அகநானூற்று பாடல் ஒன்றில் கார்த்திகை விளக்குகளை இலவ மரத்தில் பூக்கும் பூக்களுக்கு உவமையாக கூறியுள்ளான். பெருவிழா விளக்கம் போல பல உடன் இலை இளமலர்ந்த இலவமுடு என்பன அப்பாடல் வரிகள். மிகப்பெரிய திருவிழாவான திரு கார்த்திகையின் போது ஏற்றப்படும் வரிசையான விளக்குகளைப் போல இலைகளே இல்லாத இலவ மரத்தில் வரிசையாக பல பூக்கள் பூத்திருந்தனவாம். திருவண்ணாமலையில் தீப திருவிழா. எங்கு தீப விழா நடந்தாலும் சிறப்பான விழா என்பது திருவண்ணாமலையில்தான் நடைபெறுகிறது. அங்கு மலைமேல் ஏற்றப்படும் தீபங்களின் எதிரொலிதான் மற்ற சிவன் கோவில்களிலும் இல்லங்களிலும் ஏற்றப்படும் தீபங்கள். எத்தனை சிவாலயங்கள் இருந்தாலும் பஞ்சபூத தலங்கள் முக்கியம். ஏகாம்பரநாதர் திருக்கோயில் காஞ்சிபுரம், அண்ணாமலையார் திருக்கோவில், ஜோதிலிங்கம் திருவண்ணாமலை, திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர், நீர்லிங்கம் ஜம்புலிங்கம், நடராஜர் திருக்கோயில், சிதம்பரம் ஆகாசலிங்கம், காளத்தீஸ்வரர் கோயில், திருக்காளத்தி வாயுலிங்கம். இத்தலங்களில் ஜோதியாகவே காட்சியளிக்கும் தலம் திருவண்ணாமலை என்பதால் இங்கு கார்த்திகை தீபத் திருநாள் பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையும் கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை திருத்தலம் அண்ணாமலை என்றும் அருணாசலம் என்றும் அழைக்கப்படுகிறது. அருணம் என்றால் நெருப்பு, அசலம் என்றால் மலை. ஆகவே இது நெருப்பு மலையாக விளங்குகிறது. அதனால்தான் இதனை அக்னி பர்வதம் என்றும் அழைப்பார்கள் பெரியவர்கள். இம்மலையின் பெயரை அடிக்கடி சொல்லி வருவது ஓம் நமச்சிவாய மந்திரத்தை கோடி முறை உச்சரிப்பதற்கு சமம். ஈசனே மலையாக காட்சி தரும் தலம் திருவண்ணாமலை. தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று, திருவாசக திருத்தலங்களில் ஒன்று. இத்தலத்தின் மூலவர் அருணாச்சலேஸ்வரர், அம்பிகை உண்ணாமுலையம்மாள். பல மகான்களையும் கவர்ந்தெழுத்த புண்ணிய பூமி இந்த தலம். சொல்லில் அடங்கா ரகசியம் இந்த மண்ணுக்கு உண்டு. சில ஊர்களில் ஓரிரு இடங்கள் விசேஷமாக இருக்கும். ஊரே விசேஷம் என்றால் அது திருவண்ணாமலைதான். தொட்ட இடங்களும் கால்பட்ட இடங்களும் கதைகள் பல சொல்லும். பல மகான்களை கவர்ந்த காந்தமலையாய் காட்சியளிக்கிறது திருவண்ணாமலை. அருணகிரிநாதர், ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், யோகி ராம் சுரத்குமார் என்று பல ஞானிகள் இங்கே வந்து அண்ணாமலையாரின் அடிவாரத்தில் அமைதி பெற்றனர், ஞானம் பெற்றனர். கூர்மப்பாறை, மயிலாடும் பாறை, வழுக்குப்பாறை ஆகிய பாறைகளுடனும் அல்லிசுனை, அரளிசுனை, ஆலமர, அத்திமர சுனைகளுடனும் அமைந்துள்ளது. பார்த்தாலே பரவசம், நினைத்தாலே முக்தி. திருவண்ணாமலை புவியியல் கூற்றுப்படி கடல் மட்டத்திற்கு மேல் 2668 அடி உயரத்தில் இதன் சிகரம் இருக்கிறது. இதன் கிழக்கு முகப்பு பகுதி 718 ஏக்கர் பரப்பளவு உடையது. மலையை சுற்றி 8 சிவலிங்க கோயில்கள் உள்ளன. ஒரே மலையில் ஏராளமான சிகரங்கள் அடங்கியுள்ள சுயம்புவன மலை. கிழக்கு பாகத்திலிருந்து பார்த்தால் மலை ஏகலிங்கமாக தெரியும். சற்று தள்ளி நின்று பார்த்தால் சிவசக்தி சொரூபமாய் இரண்டாக தோற்றமளிக்கும். மேற்கு திக்கிலிருந்து பார்த்தால் 3 சிகரங்களை பார்க்கலாம். சற்று தூரம் நடந்து திருப்பி பார்த்தால் ஈசனின் பஞ்சமுகங்கள் போல் தெரியும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, தில்லையை தரிசித்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி. ஆனால் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் தலமாகும். அடடா, இத்தனை கோபுரங்களா? கோபுர தரிசனம் பாவ விமோசனம் என்பார்கள். நடுநாட்டுத் தலங்களில் முதன்மையான திருவண்ணாமலை கோயிலில் 9 கோபுரங்கள் உள்ளன. 7 பிரகாரங்கள் கொண்ட பிரம்மாண்டமான கோயில். இக்கோயிலின் கிழக்கு ராஜகோபுரம் 11 அடுக்குடையது. 217 அடி உயரம் கொண்டதாய் உள்ளது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தலவிருஷமான மகிழ மரத்தின் கிழக்கே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று பார்த்தால் திருக்கோயிலின் 9 கோபுரங்களையும் ஒரு சேர தரிசிக்க முடியும். இதில் தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்றும், மேல கோபுரம் பேய் கோபுரம் என்றும், வடக்கு கோபுரம் அம்மணியம்மாள் கோபுரம் என்றும் அழைக்கப்படுகின்றன.
திருமஞ்சன கோபுரம் 157 அடி உயரமும், மேற்கு கோபுரம் 144 அடி உயரமும், அம்மணி அம்பாள் கோபுரம் 171 அடி உயரமும் கொண்டுள்ளது. இக்கோயிலின் 9 கோபுரங்களில் கணக்கில் சேராத கோபுரம் ஒன்று உண்டு. அதுதான் ரிஷி கோபுரம். கொடிமரத்தை அடுத்து வருவதுதான் ரிஷி கோபுரம். தீமிதி நடக்கும் சிவன் கோவில். திருவண்ணாமலை திருக்கோயிலில் இறைவனுடன் சரிபாதியாக அம்பிகை உண்ணாமலை அம்மன் என்னும் அபித குஜாம்பாள் என்ற பெயரிலும் காட்சியளிக்கிறார். அம்மனுக்கு தனி சந்நிதி உள்ளது. அம்பாள் சந்நிதி முன்பு பெரிய மண்டபம் உள்ளது. அங்கு சிலை வடிவில் சித்திரகுப்தரும் கொடிக்கம்பம், நந்தி நவக்கிரக சந்நிதி ஆகியவையும் உள்ளன. உண்ணாமலை அம்மன் நின்ற திருக்கோல நாயகியாய் அருள்பாலிக்கின்றார். அழகுக்கெல்லாம் அழகாக காட்சி தருகிறார். அங்கு முன்மண்டப தூண்களில் அஷ்டலட்சுமிகளை தரிசிக்கலாம். அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் இது அருணை சக்தி பீடமாக திகழ்கிறது. ஈசனும் ஈஸ்வரியும் வேறில்லை என்று இறைவன் இங்கு உணர்த்துகிறார். இறைவனின் இடப்பாகம் பெற அம்பிகை கிரிவலம் வந்து தவம் செய்ததால் இங்கு பௌர்ணமி என்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி பூரத்தன்று மாலை கோயிலின் உள்ளேயே உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு தீமிதி விழா நடைபெறுவது சிறப்பு. மலையே சிவம், சிவமே மலை. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோயிலில் இறைவனை வலம் வருதலைப் போல மலையை வலம் வரும் வழமை இங்குள்ளது. இதனை கிரிவலம் என்பர். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து இங்கு வந்து விடிய விடிய மலை வலம் வருகின்றனர். மலையை சுற்ற சுற்ற செய்த வினையின் சுற்று குறைந்து மனம் சாந்தி அடைகிறது. மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் என 8 லிங்கங்களும் தரிசிக்கலாம். வழியில் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள் உள்ளன. இத்தனை பழமையா? திருவண்ணாமலை 260 கோடி ஆண்டுகள் பழமையானது என பீர்பால் சஹானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். இம்மலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும், தற்போது நடைபெறும் கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. இங்கு கிரிவல பாதையில் கந்தாசிரமம், விருப்பாட்சி குகை, குகை நமச்சிவாயர் ஆலயம், மாமரத்து குகை, சடைசாமி குகை, அருட்பால் குகை, ஆலமரத்து குகை, ரமண மகரிஷி குகை என பல்வேறு குகைகள் இருக்கின்றன. இந்த மலையில் ஏராளமான மூலிகை மரங்கள் உள்ளதால் அந்த காற்றினை நாம் சுவாசிப்பதால் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. அண்ணாமலையார் லிங்க வடிவில் இருப்பதாலும் பக்தர்கள் உலா வருவதாலும் மலையை கிரிவலம் வரும் பக்தர்களின் பிரச்சனைகளும் நோய்களும் நீங்கும் என்பது ஐதீகம். ரமண தவம் செய்த இடம் திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பல சன்னதிகள் உள்ளன. விநாயகர் மண்டபங்கள் 1000 தூண்கள் கொண்ட 1000 கால் மண்டபம் உள்ளது. 5ஆம் பிரகாரத்தில் 1000 கால் மண்டபம். அருகே உள்ள பாதாளலிங்க சன்னதி இறைவன் பாதாளலிங்கேஸ்வரர் என்ற பெயரில் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய சில படிகள் இறங்கி சென்று வழிபட வேண்டும். இந்த சிவலிங்கத்திற்கு முன்பாக நந்தி சிலையும் இருக்கிறது. அங்குதான் ரமண மகரிஷி செய்தார். பாதாளலிங்கம் சுற்று மண்டபத்தில் ஏராளமானோர் தியானத்தில் ஈடுபட்டுள்ளதை காணலாம். மரண பயத்தை போக்கும் இந்த பாதாளலிங்கமும் கிரிவல பாதையின் மலைக்கு பின்புறம் அடி அண்ணாமலை என்ற பெயரில் அமைந்த தனி சிவ தனி ஆலய சிவலிங்கமும் விசேஷமானது. செப்பு சிலைகள், அண்ணாமலையார் பாத மண்டபம் என மிக பிரம்மாண்டமான கோயில்களாக அமைந்துள்ளது. கோயில் கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் உள்ளன. காலபைரவருக்கு தனி சன்னதியும் உள்ளது. 3 முக்கியமான முருகன் சன்னதிகள். திருப்புகழ் பாடிய அருணகிரியாரின் வாழ்வோடு தொடர்புடைய தலம் திருவண்ணாமலை. அவர் வாழ்வை திருத்தி அருளாளராக மாற்றம் செய்த தலமும் இதுவே. இங்குள்ள 3 முருகன் சன்னதிகளிலும் இவர் வாழ்வின் நிகழ்வுகளை காணலாம். அருணகிரி தமது தமக்கை ஏதோ கூறியமையால் கோயிலில் உள்ள வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிரை விட முயன்றபோது முருகன் தடுத்தாட்கொண்டு திருப்புகழ் பாட வைத்துள்ளார். அவர் கோபுரத்து ஐயனார் என்ற பெயரில் கோபுரம் அருகிலேயே உள்ளார். பிச்சை இளையனார் சன்னதி கிளிக்கோபுரம் அருகே உள்ளது. அருணகிரியாருடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர்தான் கம்பத்திளையனார் மண்டபத்தில் காட்சி தருகிறார். தீர்த்தங்களால் ஏற்றம். தீர்த்தங்கள் நிறைந்த ஆலயம் திருவண்ணாமலை. கோயிலின் மலைப்பகுதியில் அக்னி தீர்த்தம், பாண்டவ தீர்த்தம், பாலி தீர்த்தம், சிம்ம தீர்த்தம், யம தீர்த்தம், சோண நதி, உண்ணாமலை தீர்த்தம், வருண தீர்த்தம், கடக தீர்த்தம், பாத தீர்த்தம் உள்ளிட்ட தீர்த்தங்கள் காணப்படுகின்றன. அதனால் தீர்த்தங்கள் நிறைந்த ஆலயமாக திகழ்கிறது. இவற்றில் சிவகங்கை தீர்த்தமும் பிரம்ம தீர்த்தமும் பிரதான தீர்த்தங்களாக இருக்கின்றன. துர்க்கை அம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள கட்க தீர்த்தம் அன்னை பார்வதி உருவாக்கி வணங்கிய தீர்த்தமாக போற்றப்படுகிறது. அனைத்து தீர்த்தங்களுமே நோய் தீர்க்கும் தீர்த்தங்களாகவே இருப்பது சிறப்பு. பௌர்ணமி முக்கியம். ஆண்டுதோறும் பல திருவிழாக்கள் நடந்தாலும் திருவண்ணாமலையை பொறுத்தவரை பௌர்ணமி முக்கியம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில்தான் கிரிவலம் செய்கின்றனர். 16 கலைகளுடன் பூரணமாக பிரகாசிக்கும் நிலவு ஒளி நம்மீது பட்டால் அறிவு பலப்படும், மனத்தெளிவு உண்டாகும். மலையை வலம் வரும்போது இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும் போது பஞ்சாட்சர நாம அல்லது திருமுறைகளையோ உச்சரிக்க வேண்டும். அதை தவிர்த்து வேறு எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும் போது நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ மற்றவர்களை இடித்து கொண்டோ செல்லக்கூடாது. கார்த்திகை பௌர்ணமி. 12 மாத பௌர்ணமிகளிலே கார்த்திகை பௌர்ணமியில்தான் கார்த்திகை தீபம் நடைபெறுகிறது. ஆனந்த ஜோதியாய் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் இறைவன் காட்சி தரும் விழா தீபத் திருவிழா. கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா 10 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் 10 நாட்களும் உற்சவர்களின் ஊர்வலங்களும் 3 நாள் தெப்பத் திருவிழாவும் அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. கார்த்திகை தீபத்தன்று மலையில் ஏற்றப்படும் தீபத்தால் திருவண்ணாமலை ஒளிரும். திருவண்ணாமலை தலத்தில் தீப தரிசனம் செய்பவர்கள் முக்தி அடைவார்கள் என்று அருணாச்சல புராணம் கூறுகிறது. இந்த ஜோதி தரிசனத்தை கண்டவர்களின் பசிப்பிணி விலகும், துன்பங்கள் பனி போல் நீங்கும். ஜோதி தரிசனத்தை காணும் பக்தர்களுக்கு 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பரணி தீபம். தீபத் திருநாளன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் 5 தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வர். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவர். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள்.
பரம்பொருளான சிவனே பல வடிவங்களில் அருள்கிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். 10ஆம் நாள் அதிகாலை 4 மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூரக்கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன் 5 பெரிய அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அதன் பின் உண்ணாமுலை அம்மன் சன்னதியிலும் 5 பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதியில் வைக்கின்றனர். கார்த்திகை மகாதீபம். மகாதீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளின் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருள்கின்றனர். அவர்களைத் தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் தீப மண்டபத்திற்கு வருகிறார். அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. அவ்வேளையில் அண்ணாமலையார் ஜோதி வடிவில் காட்சி தருவதாக ஐதீகம். மகாதீபம் ஏற்றும் வேளையில் மட்டுமே அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் இவர் சன்னதியை விட்டு வெளியே வருவதில்லை. மலை மேல் ஏற்றப்படும் மகாதீபம் 11 நாட்கள் எரியும். 2688 அடி உயர மலை உச்சியில் 7.5 அடி உயர கொப்பரையில் இந்த மகாதீபம் ஏற்றப்படுகிறது. அதற்காக 1000 கிலோ காடா துணி, 3000 கிலோ நெய், 2 கிலோ கற்பூரம் போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. சொக்கப்பனை கார்த்திகை தீபம் 3 தினங்களாக கொண்டாடப்படுகிறது. அதில் முதலாவதாக குமரலாய தீபம், இரண்டாவது சர்வாலய தீபம், மூன்றாவது விஷ்ணுவாலய தீபம். முதல் நாள் தீபமான குமாரலாய தீபம் முருகப்பெருமான் ஆலயங்களில் வழிபடும் முறை. விஷ்ணுவாலய தீபம் விஷ்ணு ஆலயங்களில் ரோகிணி நட்சத்திரத்தில் வரும் கார்த்திகை தீப திருநாள், கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் தீப திருநாள் சர்வாலய தீபம். கோயில்கள் மற்றும் இல்லத்தில் தீபங்கள் ஏற்றப்படும். இல்லத்தில் 27 நாட்கள் 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில் 27 தீபம் ஏற்றுவது மிக சிறப்பு. கார்த்திகை தீபத் திருநாளில் சொக்கப்பனைக்கு நெருப்பு வைத்து கொண்டாடி வருகிறோம். பனை ஓலைகளை பிணைத்து கட்டி உயரமான கூம்பு போன்ற அமைப்பை உருவாக்குவார்கள். மாலை வேளையில் இந்த பனைக்கூம்பின் முன் சுவாமி எழுந்தருள்வார். சில கோயில்களில் அம்பாளும் சுவாமியும் எழுந்தருள்வார்கள். சில கோயில்களில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருள்வார்கள். அவர்களுக்கு தீபாராதனை முடித்ததும் சொக்கப்பனை கொளுத்தப்படும். கொழுந்துவிட்டு எரியும் அந்த ஜோதியை சிவமாகவே எண்ணி வழிபடுவார்கள். சில ஊர்களில் சொக்கப்பனை எரிந்து முடித்ததும் அதிலிருந்து பெறப்படும் கரியை தைலத்துடன் சேர்த்து ரட்சையாக காப்பாக பூசிக்கொள்வார்கள். சாம்பலை எடுத்து சென்று வயல்காடுகளிலும் தூவுவார்கள். இதனால் அந்த வருடம் விளைச்சல் அமோகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை தீபத்தின் இன்னொரு சிறப்பு பனை ஓலை கொழுக்கட்டை. தென் தமிழகத்தில் பனை ஓலை கொழுக்கட்டை மிகவும் பிரசித்தி பெற்றது. பச்சரிசி மாவுடன் பாசிப்பயிறு, வெல்லம் அல்லது கருப்பட்டி, ஏலக்காய் ஆகியவற்றை சேர்த்து இந்த கலவையை பனை ஓலையில் பொதிந்து அவித்து செய்யப்படும் பனை ஓலை கொழுக்கட்டை கார்த்திகை தீப ஸ்பெஷல் எனலாம். இந்த வருட தீபத் திருவிழா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீபத் திருவிழா 24/11/2025 அன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிற்று.